சனாதனம் வாழறதுமே வந்து பெண்களை தான் வாழுது பெண்கள் தானே குழந்தை பித்து தராங்க அப்ப நான் வந்து என் சாதிக்குள்ள திருமணம் செய்ய மறுப்பேன்னு சொன்னா முடிஞ்சு போச்சு சனாதனம் அதனால தான் ஆணவ கொலைகள் நடக்குது அது பெருமை கௌரவம் இட் இஸ் பிரேக்கிங் த ஸ்ட்ரக்சர் ஒரு உமன் வந்து நான் என் சாதிக்குள் திருமணம் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்றது வந்து சொல்ல ஆரம்பிச்சு செஞ்சுட்டாங்கன்னா இந்த ஸ்ட்ரக்சர் பொடி போய் ஒதுந்து அதனால தான் வந்து சனாதனத்தை வேற அறுக்கக்கூடிய பேர் ஆயுதம் பெண்கள் அப்படின்னு நான் வந்து தாழ்மையோட தெரிவிக்கிறேன் இப்போ இன்னொன்று இந்த சாதி ஒழிப்புங்கிறது வந்து ரொம்ப ட்ரிக்கினம் நம்ம வந்து சொல்லலாம் எல்லாருமே சாதி ஒழிக்கணும்னு பேசுறோம் சாதியை இது பண்ணணும்னு பேசுறோம் ஆனா வந்து இது இது வந்து ஈஸி எனக்கு எனக்கு சாதியெல்லாம் இல்லை அண்ட் காஸ்ட்லெஸ் சொல்லி சர்டிபிகேட் வாங்குற சில பேர் இருப்பாங்க ஆனா ஒடுக்கப்பட்ட ஒரு சாதியை சேர்ந்தவங்க வந்து அந்த தாழ்மன பன்மையில இருந்து எப்படி வெளியில வர்றது இதெல்லாம் பத்தி யோசிக்கும் போது அப்போதான் வந்து ஒரு விஷயம் நடக்குது என்னன்னா தொலைக்காட்சி விவாதங்கள் நிறைய நடந்திருக்கு தொலைக்காட்சியில நிறைய விவாதங்கள் நடக்கும் எல்லாத்தையும் ஆனா வந்து ஒரு உருப்படியான ஒரு தொலைக்காட்சி விவாதம் வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததுன்னு நினைக்கிறேன் டுவெண்ட்டி டுவெண்ட்டில தமிழா தமிழால தலைவருடைய தலைமையில நடந்தது அதுல தலைவர் பேசின சில விஷயங்கள் நான் எனக்கு வந்து அப்படியே ஞாபகம் இருக்கு தீட்டு தீண்டாமை எல்லாம் சிக்கல்கள் பிரச்சனைகளை சிஸ்டத்தோடு இணைத்து பார்ப்பவர்கள் அறிவாளிகள் சிஸ்டத்தோடு கான்செப்டையும் இணைத்து பார்ப்பவர்கள் ஞானிகள் ஆரிய வர்ணாசிரமத்தை ஏற்க மறுத்தவர்கள் ஒடுக்கப்பட்டார்கள் ஏற்றுக்கொண்டவர்கள் சாதி இந்துக்களானார்கள் து ஒரு பெருமை கிடையாது அறிவு கெட்டவனே நீ வந்து சனாதனத்தை ஏத்துக்கிட்டு அதுக்கு அடிமையா இருக்க எவ்வளோ அசிங்கம் இது ஏற்க மறுத்தவர்கள் ஒடுக்கப்பட்டார்கள் அப்போ ஒடுக்கப்பட்டவங்க தே ஃபீல் நீ வந்து சனாதனத்தை நீ சனாதனத்தை ஏற்கல தூக்கி போட்ட அதனால சதி செஞ்சு அவன் அசிங்கம் அவன் அழுக்கு அப்படின்னு சொல்லி ஒடுக்கப்பட்டு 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 இந்த வேற வந்து தலைவர் சொல்லல எனக்கு தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்காது என்னுடைய கண்ணோட்டமே மாறிச்சு தே ஆர் நாட் ஹரிஜன்ஸ் தே ஆர் நாட் பீப்புள் ஹூ ஹாவ் டு பி பிட் அவன் உனக்கு வந்து குரு இத அன்னைக்கே வந்து ஒடுக்கப்பட்டவர்கள் எனக்கு சனாதனம் வேணாம் தூக்கி எரிஞ்சிட்டான் தான் அவர்கள் அவர்னர்கள் நாலு வர்ணத்துக்குள்ள அடக்க முடியல நீ அசிங்கமா இருந்து பிறந்த நீ நான் இந்து இந்து என்ன ஒத்த தூக்கி ஏறி நான் பிரசாதத்தை அதை வாங்கி தின்ற நீ இந்து முதல்ல நன்றி இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைச்சதுக்கு வந்து மிக்க நன்றி இன்னைக்கு வந்து தலைவரை பார்க்கணும் அவருக்கு ஒரு பூங்கத்தை கொடுத்துட்டு சந்தோஷமா போயிடணும் அப்படின்னு தான் நாங்க கேட்டோம் ஆனால் வந்து இப்படி ஒரு நிகழ்வை ஒருங்கிணைச்சு பேச வச்சு தலைவர் வரை பார்க்குறாரு பயமாக இருக்கு அதனால வந்து அதுக்கு வந்து செம்மலருக்கு ஒரு பெரிய தேங்க்ஸ் எனக்கு முன்னாடி பேசின கீதா இளங்கோவன் தோழர் நிவேதிதா லூயிஸ் தோழர் சல்மா தோழர் இவங்களோட இவங்களோடலாம் மேடையில் நின்று நீங்கள் பேசுகிறேன் அப்படிங்கிறதே வந்து இந்த மகளிர் தினத்தை வந்து மிகவும் சிறப்பாக்குது இதை விட ஒரு சிறந்த மகளிர் தினம் இருந்ததில்ல நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமார் அவர்களுக்கு மிக்க நன்றி மேடையில் இருக்கிறதுக்கு என்னுடைய தலைப்பு வந்து தலைப்பு ரொம்ப பயங்கரமா கொடுத்துட்டேன் அதாவது சனாதனத்தை வேற இருக்க பெண்களே பேர் ஆயுதம் அப்படின்னு சொல்லிட்டு ஆனா வந்து என்ன சனாதனத்தை வேற இருக்க பெண்களே பேர் ஆயுதம் அப்படின்னு சொல்லும்போது ஏன் அப்படி சொன்னேன் அப்படின்னா எந்த ஒரு பிரச்சனைக்கும் யாரை வந்து அதீதமாக பாதிக்குது அவங்கதான் அதோடைய ஆயுதமா இருக்க முடியும் அப்படி பார்க்கும்போது சனாதனத்தை சனாதனத்தினால் அனுகூலம் அடைவது யார் அதீத பாதிப்படைவது யார் அப்படின்னு பார்க்கும்போது அதீத பாதிப்பு வந்து ஒடுக்கப்பட்டவர்களுக்கு அப்படின்னு இருக்கு அந்த ஒடுக்கப்பட்டவர்களிலும் பெண்களுக்கு தான் அதீத பாதிப்பு சனாதனத்தினால பெண்களுக்கு ஒரு நன்மைன்னு சொல்ல முடியுமா கிடையவே கிடையாது ஆனால் வந்து தூக்கி பிடிக்கிறவங்களும் தான் இருக்காங்க அந்த வேதனை அப்புறம் பார்ப்போம் முதல்ல வந்து ஒரு அரசியல் வீ ஒரு அரசியல் கட்சி ஒரு அரசியல் கட்சி மேடைக்கும் பெண்களுக்கும் என்ன சம்மந்தம் அரசியலுக்கும் பெண்களுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் இங்கே நின்று பேசுவேன் நான் எதிர்பார்த்துருக்கவே மாட்டேன் அரசியல் புரிதல் எப்படி வர அரசியல்னாலே வந்து அது ஏதோ சில பேருக்கு தான் உண்டு அரசியல்ங்கிறது சாக்கடை அரசியல் இப்படி தான் இப்படிப்பட்ட ஒரு எண்ணம் தான் பொது புத்தியில் இருக்கு ஆண்களே அரசியலுக்கு வர தயங்கும் போது பெண்கள் எங்கேருந்து வர்றது வீட்டை விட்டே வெளியில் அனுப்ப மாட்டாங்க அப்போ அரசியலுக்கு எப்படி வருது இவர்தான் அழகாக சொன்னாங்க கண்ணியமா இருக்கணும் அந்த மாதிரி வெளிகளை ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்றாங்க ஆனால் இதெல்லாம் தாண்டியுமே நான் என்ன சொல்றேன்னா ஒரு பொது புத்தியில தேவையில்லாமல் திணிக்கப்படுது அரசியல் வந்து உங்களுக்கு வேண்டாம் அரசியல் வந்து தவறு அரசியல் வந்து சில பேருக்கு தான் அப்படிங்கிற மாதிரி அதில் வந்து ஒரு அதுலேயே ஒரு பெரிய அரசியல் இருக்கு நம்மளை அரசியல் அற்ற தன்மையில் வைத்திருப்பதில் ஒரு மிகப்பெரிய அரசியல் இருக்கு அப்போலிட்டிக்கலாக யாரால இருக்க முடியும் யார் இருக்காங்க சில பேர் எங்க அரசியலுக்கும் எங்களுக்கும் சம்பந்தமே இல்லைன்னு சில பேர் இருப்பாங்க எலீட் மக்கள் அவங்களுக்கு என்ன ஏன்னா இந்த உலகத்தை அதை அப்படியே இருக்கும் அது அது இருக்கும் விதத்திலேயே எனக்கு அனுகூலமாக இருக்கிறது என்றால் நான் அரசியல் மயமாக வேண்டிய அவசியமே இல்லை எனக்கு இந்த உலகத்தில் வந்து எனக்கு ஒடுக்கப்படுற எனக்கு நான் எனக்கு வந்து பிரச்சனை இருக்குன்னா நான் கண்டிப்பாக அரசியல் ஆகிதான் ஆகணும் யாருக்கு வந்து அரசியலில் ஈடுபாடு இல்லைன்னு சொல்கிறானுங்களோ அவங்க அரசியல் அதிகாரத்தில் மேலே இருக்காங்க அவங்க ஒடுக்க ஒடுக்கிக்கிட்டு இருக்காங்க பல பேரை அதனால அவங்களுக்கு அரசியலில் ஈடுபாடு இல்லை அப்போ அப்போலிட்டிக்கலாக இருக்கிறது ஒரு பெருமை கிடையாது அது ஒரு இழிவு இதை முதல்ல பெண்கள் உணரணும் அரசியலில் ஈடுபாடு இருப்பது தான் வந்து நமக்கான விடுதலையை நமக்கு கொடுக்கும் நமக்கான நம்ம நம்ம வேற யாரையும் ஒடுக்கலை அப்படிங்கிற ஒரு இட் வில் என்ஷுர் தட் வி ஆர் நாட் அப்ரெசஸ் ஸோ அதுக்காகவாவது பொலிட்டிசைஸ் ஆகணும் இப்போ இதெல்லாம் வந்து இதெல்லாம் இப்போ பேசுகிறேன் எனக்கு முதல்ல எனக்கு அரசியல் புரிதல்ன்றது என்ன ஆச்சு எது என்னுடைய முதல் புள்ளின்னு பார்த்தீங்கன்னா நான் பர்சனலாக தான் பேச போகிறேன் சாரி ஏன்னா வந்து பெரிய வழிகள்லாம் இல்லை எனக்கு என்ன புரிதல் தான் பெண்ணிய புரிதல் தான் என்னுடைய அரசியலுடைய முதல் புள்ளி புரிதல் அப்படிங்கிறப்போ ஒரு கல் திருமணம் ஆகும்போது திருமண வாழ்க்கையில் ஈடுபடும் போது ரெண்டு குழந்தைகளும் கிடைக்கிற தான் வந்து சமூகம் இந்த பெண்ணை எப்படி பார்க்குது சமூகம் பெண்களை எப்படி பார்க்கிறது நாம் நம்மளை எப்படி பார்க்குறோம் நம்ம நம்மளை பத்தி ஒரு பெர்ஸ்பெக்டவ் வச்சுருப்போம் நம்ம குடும்பம் நம்ம அப்பா அம்மா நம்மளை பற்றி ஒரு பெர்ஸ்பெக்டவ் வச்சுருப்பாங்க ஆனால் சொசைட்டி பெண்ணை பற்றின ஒரு பெர்ஸ்பெக்டிவ் வச்சிருக்கில்ல அது எவ்வளவு மோசமாக இருக்கிறது அது எவ்வளவு வந்து ஒரு ஒடுக்குமுறையை வந்து எவ்வளோ ஒரு ஒரு பெண்ணுக்கு ப்ரெஷரதுங்கறத தெரியுறதுக்குள்ள கையில ரெண்டு குழந்தை வந்தாச்சு அப்பதான் வந்து கண்ணை திறந்து ஒரு புரிதலே வருது இந்த பொது சமூகத்துல வந்து ஒரு பள்ளிக்கூட பாடங்களோ எதுவுமே வந்து அரசியல் புரிதல்களை ஏற்படுத்துறது கிடையாது அப்படி ஒரு ஆசானா நான் வந்து கண்ணை திறந்து பார்த்தது வந்து தான் லெக்சரர் ஒரு ஒரு அதுக்கப்புறம் வரேன் தலைவர் பார்த்துட்டு நான் ஃப்ளோவை விட்டுற போறேன் என்னன்னா பெண்ணிய புரிதல் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஒரு ஒர்க்கிங் உமன்ட் சொல்லிடுறேன் ஒரு வேலைக்கு போற ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு நான் வீட்லேயும் சமைச்சிட்டு நான் வேலைக்கும் போனோம் கம்யூனிட்டி கம்யூனிட்டி கிச்சனை பத்தி நான் அதுக்கப்புறமா வரேன் வீட்லேயும் வேலை செஞ்சுட்டு குழந்தையும் பார்த்துட்டு நான் வேலைக்கு போறேன் எனக்கு அது ஒரு அப்ரஷன் இதை சொல்றதுக்கு வந்து பெரிய யாரும் சொல்ல வேணாம் எனக்கு ஏதோ ஒரு அநீதி இருக்கிற மாதிரி தெரியுது ஆண்கள் வேலை செய்ய மாட்டாங்க அவங்க ஓரளவுக்கு தான் செய்வாங்க அவங்க செஞ்சதுக்கே நம்ம நன்றியோட இருக்கணும் அப்ப அடுத்த கட்ட அதுக்கான வந்து ஒரு மாற்று என்னன்னு பாத்தீங்கன்னா வீட்டு வேலைக்கு உதவிக்கு வருபவரும் பெண்கள் ஒரு கட்டத்துல முழுக்க முழுக்க அவங்கள நம்புற மாதிரி இருக்கு அப்போ அப்ப இது வந்து இது ஒரு ஆரோக்கியமான மாற்றம் அப்படின்னு ஒரு ஒரு பகுத்தறிவு உள்ள ஒரு பெண் கண்டிப்பாக சிந்திப்பாள் இல்லையா நீ உன்னுடைய சுதந்திரத்துக்கு உன்னோட பொருளாதார சுதந்திரத்துக்காக நீங்க வேலைக்கு போற அப்ப நீ வேலைக்கு போறதுக்காக காலங்காலமாக இன்னொரு தலைமுறை பெண்களை வந்து வீட்டு வேலைக்காக வச்சிருக்க போறியா அப்படின்ற ஒரு கேள்வி நேர்மையான ஒரு பெண்ணுக்கு வரணும் எனக்கு அது வந்தது அப்ப அந்த பெண் அந்த பெண் குழந்தையோட அந்த பெண்ணுடைய குழந்தைகள் எப்படி படிப்பாங்க காலம் காலமாக வீட்டு வேலை செய்யவும் உன் வீட்டு அழுக்கை கிளீன் பண்ணவும் ஒரு வந்து ஒரு பெண் தலைமுறை வரணுமா அது ஏன் வருது அப்படின்னு பார்க்கும்போது அந்த பெண்கள்லாம் எந்த ஜாதியா சேர்ந்தவங்களா இருக்காங்க உயர்ஜாதி பெண்கள் யாருக்குமே அந்த பிரச்சனை இல்லை அப்ப உயர்ஜாதி பெண்ணியம் வந்து இதுக்கு மாற்று கிடையாது ஃபெமினிசம்னு சொல்லுவாங்க அபவுட் எனி திங் எல்ஸ் நீ வந்து வேலைக்கு போறியா நீ அப்படி பண்றியா ஆண்களை வந்து அது அந்த அது வந்து ஒரு சின்ன விதமாக இருக்கு அது வந்து இல்லையே இதுல ஏதோ பிரச்சனை இருக்கு அப்ப ஒரு போதாம இருக்கு அப்பதான் புரிய வருது நோ சாதி ஒழிப்பு மட்டும்தான் பெண் விடுதலையை சாத்தியமாக்க முடியும் அப்படிங்கிற புள்ளி அங்கே இதுக்கு இன்னொரு புரிதல் எப்படி இருக்கும் கம்யூனிகேட்டர் கம்யூனிட்டி கிச்சனை பற்றி பேசினாங்க கம்யூனிட்டி கிச்சன் வந்து மாற்று அது அது வந்து நம்ம சமூகத்தில் வரவே வராதுங்க ஏன் வராது அப்படின்னா ஆண்கள் வந்து ஆண்கள் மட்டும் பிரச்சனை கிடையாது சாதி பிரச்சனை ஹோட்டலுக்கு போய் சாப்பிடுவோம் ஆனால் வந்து ஒரு சத்துணவு கூடத்தில் ஒரு தலித் பெண் சமைச்சா சாப்பிடுவோமா அப்போ கம்யூனிட்டி கிச்சனில் யாரை சமைக்கிறா நம்ம நோண்டி பார்க்க மாட்டோமா ஏன் சாதி படி தான் சமைக்கணும் அங்கே ஓன் சாதி படி தான் சமைக்கணும்னு அடிச்சுக்குவாங்க எங்கேருந்து இத்தனை கம்யூனிட்டி இருக்கே ஒரு ஒரு கம்யூனிட்டிக்கும் கிச்சன் வைக்கணும் நம்ம நம்ம சாதியை வந்து பெண்கள் மனசுலேருந்து தூக்கி எறியாமல் நமக்கு விடுதலையே கிடையாதுன்ற புள்ளி அங்கே தான் புரிஞ்சுது இதெல்லாம் புரிஞ்சது வந்து எனக்கு சந்தோஷமாக இதெல்லாம் இன்னும் டிப்ரெஷனை தான் எதுவுமே கான்ஷியஸ்னஸ் வராத வரைக்கும் நம்ம மகிழ்ச்சியாக இருக்கலாம் கான்ஷியஸ்னஸ் வந்ததுக்கப்புறம் நமக்கு வந்து வழிதான் வரும் இப்போ சொல்கிற மாதிரி உடல் உழைப்பில் ஈடுபடுறது உடல் உழைப்பையும் கல்வியையும் நம்ம பிரிச்சே வச்சுருக்கோம் கல்வி கிடைச்சாலும் கல்வி க கல்வி இருந்தால் கல்வி கல்வி கற்றவங்களும் வந்து உடல் உழைப்பில் ஈடுபட்டே ஆக வேண்டிய ஒரு சில ஜாதிகள் இருக்குது கல்வி மட்டுந்தான் நாங்கள் கற்போம் நாங்கள் மற்றவங்களுக்கு கற்பிப்போம் நாங்கள் சில இடங்களை நாங்கள் ஆக்கிரமிச்சிருப்போம் நாங்கள் உடல் உழைப்பில் ஈடுபடவே மாட்டோங்கிற ஒரு சிஸ்டம் இங்கே இருக்குது இதுதான் நம்மளுடைய சாதி அமைப்பு இதுதான் சனாதனம் அப்போ சனாதனத்தை வந்து எதிர்க்க வேண்டிய தேவை பெண்களுக்கு இருக்கு பிகாஸ் இட் இஸ் டேரக்ட்லி ஹிட்டிங் எப்படியோ வந்து பெண்களை வந்து பாதிக்குது அண்ட் சனாதனம் வாழறதுமே வந்து பெண்களை வச்சு தான் வாழுது பெண்கள் தானே குழந்தை பிடித்து தராங்க அப்போ நான் வந்து என் சாதிக்குள்ளே திருமணம் செய்ய மறுப்பேன்னு சொன்னால் முடிஞ்சு போச்சு சனாதனம் செத்துரும் அதனால தான் ஆணவ கொலைகள் நடக்குது அது பெருமை கௌரவம் இட் இஸ் பிரேக்கிங் த ஸ்ட்ரக்சர் ஒரு உமன் வந்து நான் என் சாதிக்குள் திருமணம் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்றது வந்து சொல்ல ஆரம்பிச்சு செஞ்சுட்டாங்கன்னா இந்த ஸ்ட்ரக்சர் பொடி பொடியாக ஒதுந்து போயிடும் அதனால தான் வந்து சனாதனத்தை வேற அறுக்கக்கூடிய பேர் ஆயுதம் பெண்கள் அப்படின்னு நான் வந்து தாழ்மையோட தெரிவிக்கிறேன் இப்போ இன்னொன்று இந்த சாதி ஒழிப்புங்கிறது வந்து ரொம்ப ட்ரிக்கினும் நம்ம வந்து சொல்லலாம் எல்லாருமே சாதி ஒழிக்கணும்னு பேசுறோம் சாதியை இது பண்ணணும்னு பேசுறோம் ஆனா வந்து என்ன சொல்றது சனாதனத்துக்கு எதிரான சக்திகள் பாசிசத்துக்கு எதிரான சக்திகள்னு நம்ம சொல்லும் போது கூட நடைமுறையில இந்த ஜாதியை ஒழிக்கிறது வந்து ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு அரசியல் ரீதியாகவும் அதுல வந்து அது நமக்கு தெரியுது ஆனா இதுல வந்து எனக்கு இது இத பத்தி இன்னும் நம்ம மக்கள் வந்து இதை பத்தி புரிதலே இல்லை மக்களுக்கு வந்து சாதி பற்றினா ஒரு புரிதல் ஏற்பட்டால்தான் அது வந்து எவ்வளவு அறுவறுப்பானது எவ்வளவு அசிங்கமானதுன்னு தூக்கி போட தோணும் அது ஒரு பெருமே தலையில தூக்கி வச்சுக்க மாட்டாங்க தவிரவும் இந்த ஒடுக்கப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்றவங்களுக்கு சுயமரியாதை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது வந்து அது எப்படி ஏற்படுத்துறது ஓகே இது இது வந்து ஈஸி எனக்கு எனக்கு சாதியெலாம் இல்லை அண்ட் காஸ்ட்லெஸ் சொல்லி சர்டிஃபிகேட் வாங்குற சில பேர் இருப்பாங்க ஆனால் ஒடுக்கப்பட்ட ஒரு சாதியை சேர்ந்தவங்க வந்து அந்த தாழ்மண பன்மையிலேருந்து எப்படி வெளியில வர்றது இதெல்லாம் பற்றி யோசிக்கும்போது தான் வந்து ஒரு விஷயம் நடக்குது என்னென்னா தொலைக்காட்சி விவாதங்கள் நிறைய நடந்துருக்கு தொலைக்காட்சியில் நிறைய விவாதங்கள் நடக்கும் எல்லாத்தையும் ஆனால் வந்து ஒரு உருப்படியான ஒரு தொலைக்காட்சி விவாதம் வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்து நினைக்கிறேன் டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் தமிழா தமிழால் தலைவருடைய தலைமையில் நடந்தது அதில் தலைவர் பேசின சில விஷயங்கள் நான் எனக்கு வந்து அப்படியே ஞாபகம் இருக்குது தீட்டு தீண்டாமை எல்லாம் சிக்கல்கள் பிரச்சனைகளை சிஸ்டத்தோடு இணைத்து பார்ப்பவர்கள் அறிவாளிகள் சிஸ்டத்தோடு கான்செப்டையும் இணைத்து பார்ப்பவர்கள் ஞானிகள் ஆரிய வர்ணாசிரமத்தை ஏற்க மறுத்தவர்கள் ஒடுக்கப்பட்டார்கள் ஏற்றுக்கொண்டவர்கள் சாதி இந்துக்கள் ஆனார்கள் பெருமை கிடையாது அறிவு கெட்டவனே நீ வந்து சனாதனத்தை ஏற்றுக்கிட்டு அதுக்கு அடிமையா இருக்க எவ்வளோ அசிங்கம் இது ஏற்க மறுத்தவர்கள் ஒடுக்கப்பட்டார்கள் அப்போ ஒடுக்கப்பட்டவங்க தே ஃபீல் நீ வந்து சனாதனத்தை நீ சனாதனத்தை ஏற்கல தூக்கி போட்ட அதனால சதி செஞ்சு அவன் அசிங்கம் அவன் அழுக்கு அப்படின்னு சொல்லி ஒடுக்கப்பட்டு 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 இந்த வேரை வந்து தலைவர் சொல்லல எனக்கு தெரிஞ்சிருக்கவே தெரிஞ்சிருக்க என்னுடைய கண்ணோட்டமே மாறிச்சு தே ஆர் நாட் ஹரிஜன்ஸ் தே ஆர் நாட் பீப்புள் ஹூ ஹாவ் டு பி பிட்டிட் அவன் உனக்கு வந்து குரு இதை அன்னைக்கே வந்து ஒடுக்கப்பட்டவர்கள் எனக்கு சனாதனம் வேணான்னு தூக்கி எரிஞ்சிட்டான் அதனால்தான் அவர்கள் அவர்னர்கள் நாலு வருணத்துக்குள்ள அடக்க முடியல நீ இருந்து பிறந்த நீ ஒத்துக்கிற நான் இந்துன்னு இந்து இந்து என்ன ஒத்துக்கான நின்று தூக்கி ஏறி நான் பிரசாதத்தை அதை வாங்கி தின்ற நீ இந்து அடுத்தது மத மாற்றம் இன்னொரு புரிதலை ஏற்படுறது இதெல்லாம் நான் சொல்ல தலைவர் சொல்றது நான் சொல்றேன் மதமாற்றத்தை ஏன் விரும்புகிறார் மதமாற்றம் மதமாற்றம் பண்ணாங்க உண்மையிலே மதமாற்றம் பண்றது இந்த ஹிந்துன்னு மதமாற்றம் பண்ணது வந்து சனாதனவாதிகள் தான் மத்த மதத்துக்குலாம் உண்மையிலேயே ஒரு குரு இருக்கு ஐடியாலஜி படி இருக்கு அப்போ மதமாற்றம் மாற்றம் ஏன் விரும்புகிறாங்க அப்படிங்கறது வந்து மதமும் மதமாற்றமும்னு தலைவர் வந்து ஒரு நூல் எழுதியிருக்காரு மீனாட்சிபுரம் மதமாற்றம் குறித்த நூல் அது நூற்றுக்கணக்கான ஒடுக்கப்பட்டவர்கள் முஸ்லிம் இஸ்லாம் மதத்தை தழுவினது அது ஒரு மிகப்பெரிய புரிதலை ஏற்படுத்திச்சு சிஏஎஸ் சட்டம் அறிமுகப்படுத்தப்போ பட்டப்போ முதல்ல களம் கண்டவரும் நம்ம தலைவர் தான் அப்படின்றது தெரியும் ஸோ இஸ்லாமியர்கள் மீது ஏன் வந்து சனாதனவாதிகளுக்கு பயங்கர வெறுப்புங்கிறதையும் அந்த நூலை படித்தா புரிஞ்சுக்கலாம் ஏன் அவ்வளோ வெறுப்பு ஏன்னா அது சாதிக்கு எதிராக இருக்குது ஸோ எல்லாமே நமக்கு ஒரு புரிதல் ஏற்படுது சனாதனம் அப்படிங்கிறது தான் எல்லாத்துக்கும் காரணம் இஸ்லாமிய வெறுப்புக்கும் அதுதான் காரணம் பெண் வெறுப்புக்கும் அதுதான் காரணம் அப்புறம் மனு தர்மம் ஒரு காமெடியான விஷயம் நடந்தது மனு தர்மத்துல வந்து பெண்களை இழிவுபடுத்திட்டாங்கன்னு தலைவர் சொல்லும் போது அதுக்கு எப்படி வந்து எதிர்வினை புரிஞ்சாங்க தெரியுமா உலகத்திலேயே மகா முட்டால் கூட அப்படி ஒரு எதிர்வினை புரிய மாட்டான் திரும்ப வந்து பெண்களை இழிவுபடுத்திச்சார் அப்படின்னு சொன்னாங்க இத மாதிரி வந்து ஒரு இல்லாஜிக்ல அவர் வந்து மனு தர்மத்துல இருக்கிறத படிச்சு காமிக்கிறாரு திரும்ப எழிவுபடுத்திக்கிற எல்லாம் அவ்வளோ முட்டாள்கள் நினைச்சிருக்காங்க பாருங்களேன் எவ்வளோ முட்டாள்கள்னு நம்ம நினைச்சிருந்தா இந்த மாதிரி திரிச்சு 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 இதுக்கு எதிர்வினை பண்ணுறதுலேயே அவங்களுக்கு தெரியும் இன்னொரு விஷயம் சொல்ல விரும்புகிற அறிவுங்கிறது வந்து யாருக்கு இருக்கிறது என்பது முக்கியம் இது அம்பேத்கர் சொல்லியிருக்கிறாரு இன்டெக்ரிட்டி இஸ் இம்பார்ட்டன்ட் இன்டெலிஜென்ஸ் அலோன் இஸ் நாட் இம்பார்ட்டன்ட் ஸோ அதனால தான் நம்ம கொண்டாட வேண்டியிருக்க தலைவரை பிகாஸ் அவங்களுக்கு தெரியும் தாங்கள் பேசுவது பூரா பொய்கள் என்பது அவர்களுக்கு நன்றாக தெரியும் மனித குலத்துக்கும் என்ன சொல்கிறது மனித குலத்துக்கும் பெண்களுக்கும் ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் எதிரான பொய்களைத்தான் தாங்கள் பேசிக்கொண்டே இருக்கிறோம் என்பது அவர்களுக்கு நன்றாக தெரியும் இருந்தாலும் அவங்க பேசுகிறாங்க எதிர்வினை புரியறதுலேயே அதுவும் வந்து தவறாக எதிர்வினை புரியறதுலேயே நம்மளோட எனர்ஜி வீணாயிடும் ஒளியை கை கொண்டு எதிர்வினை புரிவோம் நன்றி வணக்கம் மிக்க நன்றி தொடர்